அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு யாரால எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் அப்படிங்கிற அமைப்பு இந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 17ஆம் தேதி வரைக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகளில் இந்த கருத்து கணிப்பு எடுத்ததா சொல்லப்படுது. சுமார் 80,000 பேர்கிட்ட கருத்து கேட்டதா சொல்லியிருக்காங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சரா யாரு வரணும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு. இதுல 77.83% மறுபடியும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அடுத்ததா 73.30% பேர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிற மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது பிளேஸ்ல உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு. இவர் முதலமைச்சரா வரணும் அப்படின்ட்டு 67.99% பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நாலாவது பிளேஸ்ல பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இருக்காரு. இவருக்கு 64.58% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா அஞ்சாவது பிளேஸ்ல தான் தளபதி இருக்காரு. இவருக்கு 60.58% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு எந்த அரசியல் கட்சிக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு திமுக இல்லைன்னா அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்னு 80.74% பேர் கருத்து தெரிவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இப்ப இருக்க அரசியல் சூழல்ல யாருக்கு உங்களோட ஓட்டு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நாங்க திமுகக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு 17.7% பேரும், அதிமுகக்கு வாக்களிப்போம் அப்படின்னு 17.3% பேரும், தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்போம் அப்படின்ட்டு 12.20% பேர் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்புல எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவுல உடன்பாடு இல்லை. ஏன்னா திமுகவை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள் வெளியில வரும். அது எல்லாமே உண்மையா இருக்கா இல்லையா அப்படிங்கறத 2026 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.